வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். AR Rahman thuglife promotionல ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த படத்துக்கு அவர் தான் இசையமைப்பாளர். அப்போ அதை பற்றி பேசும்போது அவங்க தொகுப்பாளினி ஏஆர் ரஹ்மானை பெருமைப்படுத்தும் விதமாக சொன்னாங்க, பெரிய பாய்னா சும்மாவா, பெரிய பாய் சம்பவம்னா சும்மாவா அப்படின்னாங்க. உடனே என்னை ஏன் பெரிய பாய் அப்படின்னு கூப்பிடுறீங்கன்னு AR Rahman கேட்குறாரு. என்னங்க தெரியாதா உங்களுக்கு, உலகமே நீ உங்களை பெரிய பாய்ன்னு தான் கூப்பிடுது அப்படின்னோடனே எனக்கு அது வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு புன்முறுவலோடு தான் அதை மறுத்து பேசியிருக்காரு. பெரிய பாய் சின்ன பாய் அப்படின்னு எது கூப்பிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. அப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்காரு, நானா கசாப்பு கடை பாயா அப்படிங்கிற மாதிரியே ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது குறித்து அப்புறம் பேசுவோம். அந்த கசாப்பு கடை பாய் அப்படிங்கிறதுக்கு அந்த அரசியல் குறித்தும் பேசுவோம். இப்போ ஏஆர் ரஹ்மானுடைய இந்த பாய் அப்படிங்கிறத என்னை அப்படி சொல்ல வேணாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறதுக்குல்ல, இது என்னை கேட்டால் ஒரு பொது தளத்திற்குள் ஒரு சிறுபான்மையினர் இஸ்லாமியர்களை வரவிடாமல் தடுக்கிற வார்த்தையாக தான் நான் பார்க்குறேன். இப்போ நம்மளே பல பேர் வந்து முஸ்லீம்களை பாய் என்ன பாய் எப்படி இருக்கீங்க, பாய் பாய் எங்கே போயிருக்காரு, பாய் வந்திருக்காரு அப்படின்னு கேட்குற கல்ச்சர் வந்து அவங்கள எதிராக பார்க்கறது இல்லை, அவங்கள இயல்பாக அவங்களோட உரையாடுறவங்க உறவாடுபவர்களே அந்த பாய் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. என்னன்னா என்னதான் இருந்தாலும் ஒரு முஸ்லீம் அப்படிங்கிற அந்த மத அடையாளத்தை தான் அந்த பாய்ங்கிறது காமிக்குது, வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ AR Rahman ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஒரு இஸ்லாமிய வழி வந்தவர், அந்த சூஃபிச மரபை பின்பற்றுவர். எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு ஆஸ்கார் மேடையில் தமிழில் தன்னுடைய இறை நம்பிக்கையோடு சேர்த்து தன் இறைவனுக்கு நன்றி சொன்னார். ஆனால் 24 மணி நேரமும் ஒரு பொது விஷயத்தில், ஒரு சினிமாவை இயக்கும் போது, டைரக்ஷன் பண்ணும்போது, இல்லை ஒரு மேடையில் விருது வாங்கும்போது இவர் யார் தெரியுங்களா, இவர் ஒரு முஸ்லீம் அப்படின்னு அடையாளப்படுத்துவதில் அவர் விரும்பலை. ஏன்னா ஒரு இந்துக்கு அப்படி ஒரு அடையாளம் கிடையாது. ஒரு பார்த்த சாரதிக்கோ ஒரு சீனிவாசனுக்கோ ஒரு ராஜகோபாலுக்கோ யாருக்கோ அவரை 24 மணி நேரமும் இவர் ஒரு இந்து, இவர் ஒரு இந்து அப்படிங்கிற அடையாளத்துடன் யாருமே அழைப்பது கிடையாது. அழைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் ஒரு முஸ்லீம் சாதிச்சா எதுக்கு அவரை பாய் பாய்ன்னு அடையாளப்படுத்தணும்? நம்மிடம் நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இருக்கிறான், ஒருத்தர் இந்துவா இருக்கான், ஒருத்தர் முஸ்லீமா இருக்கான். முஸ்லீமை மட்டும் ஏன் நான் முஸ்லீம் முஸ்லீம் பார்த்துக்கிட்டே இருக்கணும்? அவன் என்னுடைய நண்பன், அவ்வளவுதான். அவன் தமிழ்நாட்டுக்காரன், தமிழன், கேரளாவாசியன் தான் மலையாளி, அவ்வளவுதானே. அவனை மட்டும் ஏன் தனியா பேசுறது? அதாவது இவர்களை தனிமைப்படுத்துவது, விமர்சனம் செய்வது, இவர்களுக்கு எதிரான அரசியல் செய்வது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்படியான பெயர்களில் கூப்பிடுவது கூட மைய நீரோட்டத்திலிருந்து அவங்களை கொஞ்சம் விலக்கி வைப்பதுவான விஷயம்தான். இதை தன்னை அறியாமலே நம்ம எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பாய், பெரிய பாய், சின்ன பாய். ஏன்னா சமூகத்துல எல்லாரும் கூடும்போது எல்லாருமே இப்படி சொல்றாங்க பாய். எதுக்கு ஏஆர் ரஹ்மான பாய்ங்கிறீங்க? அவர் முஸ்லீம்ங்கிறதுனால தானே. 24 மணி நேரமும் தன்னை ஒரு முஸ்லீம் அடையாளத்தோடு அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரா? அப்புறம் எதுக்கு அதை பாருங்க, அவர் அழகா சொல்லியிருக்காரு. என்ன எதுக்கு சின்ன பாய் பெரிய பாய், நான் பெரிய பாய், அப்ப யார் சின்ன பாய், அப்புறம் என்னோட ஒரு மூத்த பாய். அப்போ ஒரு முஸ்லீமை நீங்க மனிதனாகவும் தமிழனாகவும் பார்க்க பண்பு இல்லையா? அவன் நம்மள மாதிரி தானே இருக்கிறான், அவனை ஏன் ஒரு வித்தியாசமா பார்ப்பது? இந்த தமிழ் சினிமாக்களை ஒன்று காப்பாங்க, ஒன்று காமிச்சா தீவிரவாதியா காமிப்பாங்க. 24 மணி நேரமும் எப்படி இந்தியாவை அழிக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பான் ஒரு தீவிரவாதி. அவன் முஸ்லீமா இருப்பான், தொழுதுகிட்டே தொழுதுகிட்டே இருப்பான். 5 வேளை கடமை. ஒரு தீவிரவாதியை காமிக்கும் போதெல்லாம் அப்படி பாங்கு சத்தத்தை காமிப்பாங்க அந்த ரோஜா படத்துலலாம். அப்படியே அவன் தீவிரமாக தொழுதுகிட்டு இருப்பான். தொழுது முடிஞ்சோன்னே பாய் நம்ம இது வந்துச்சு, மேட்ரு வந்துருச்சு, எல்லா பிளானும் சரின்னு சொல்லிட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் கழுத்தறுத்து கொலை செய்ய போகும்போது குரான் ஓதுற மாதிரி, இந்த மாதிரி இஸ்லாமிய அடையாளங்கள் அனைத்தையும் உடையிலிருந்து எல்லாத்தையும் தீவிரவாதத்தோடு தொடர்புபடுத்தி காமிப்பாங்க. இன்னொரு பக்கம் என்ன காமிப்பாங்க எப்படி தெரியுமா? முஸ்லீம்கள்னாலே அவங்க ஏதோ ரொம்ப வித்தியாசமா இருப்பாங்க, இல்லாட்டி ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. இந்த சலீம்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த விஷயத்தை உடைச்சிச்சு. இந்த விஜய் ஆண்டனி சலீம்னு ஒரு படம் எடுத்தார். முஸ்லீம் பெண்கள், முஸ்லீம் ஆண்கள், இந்த நவ நாகரிக யுகத்துல 20 வயசு ஒரு முஸ்லீம் பையன் எப்படி இருப்பான்னா ஒரு இந்து பையனுக்குள்ள ஆசைகளோட தான் இருப்பான். இந்த கார்பரேட் ஸ்டைலில் இந்த 90s 2K kids எப்படி இருப்பானா, முஸ்லீம் பையன் எப்படி இருப்பானா அது மாதிரி தான் இந்து பையன் இருப்பான். இந்து பையன் இருக்கிற மாதிரி தான் முஸ்லீம் பையன் இருப்பான். முஸ்லீம் பையன் முஸ்லீம் குடும்பம்னு ஏதோ அந்த ஃபேமிலி ஏதோ உலகத்துல ஏதோ வேற ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சித்தரிப்பை காமிப்பான். எப்படி தெரியுமா? எப்போ போனாலும் யாராவது ஒருத்தர் தொழுதுகிட்டே இருப்பாங்க. 24 மணி நேரமும் யாரும் தொழுதுகிட்டே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம முஸ்லீம் படங்கள்லாம் டேரக்டர் அப்பா முஸ்லீம் ஃபேமிலியா அப்பா அந்த ஒரு மாதிரி மியூசிக் கொடுப்பா, டன் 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 ஒரு மியூசிக் வச்சிருப்பாங்க தெரியுமா? முஸ்லீம்ஸ்னாலே நல்ல முஸ்லீமா டன் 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 அப்படி ஒரு மாதிரி மியூசிக் வச்சிருப்பாங்க. அந்த ஒரு மியூசிக் ஒன்று போட்டு விட்டுருவாங்க. அப்புறம் வந்து யாராவது ஒருத்தர் வந்து வீட்டில் தொழுதுகிட்டு இருப்பாங்க, அவங்க வித்தியாசமா தமிழ் பேசுவாங்க. இந்த மாதிரி எதையாவது ஒன்று அவங்க ஏதோ மைய தமிழ் சமூகத்தில் சம்மந்தமே இல்லாத ஒரு கூட்டமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரியே நம்ம தமிழ் சினிமாக்களில் காமிப்பாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நம்ம மதுரை, உசிலம்பட்டி, தேனி பக்கம்லாம் அந்த பகுதியில் உள்ள பிரான்மலை கள்ளர்கள் வந்து முஸ்லீம்களை சீயான்னு சொல்லுவாங்க. சீயானா தன் வீட்டில் உள்ள பெரியவர்களை சீயான்னு சொல்றது. சீயானா வீட்டில் பெருசுன்னு அர்த்தம். யோ பெருசு சீயா சொல்லியா, ஏதாவது நல்லது கெட்டது சொல்லியா, நடந்துகிட்டு இருக்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படிங்குவாங்க. அந்த சீயாங்கிற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்துவாங்க. மதுரை, உசிலம்பட்டி, தேனி, உத்தமபாளையம் அந்த சைடு உள்ளவங்க. நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இஸ்லாமியர்களை வந்து மாமான்னு உறவு கொண்டாடி அழைப்பாங்க. ஆசாரி சமுதாயத்தை சேர்ந்தவங்க முஸ்லீம்ஸை பார்த்தா என்ன சித்தப்பா எப்படி இருக்கீங்க அப்படிங்குவாங்க. இப்படி ஒவ்வொரு சமூகமும் பல இடங்கள்ல திருச்செந்தூர், தூத்துக்குடி போன்றதுல ஆதி திராவிட சமுதாய மக்கள் பல பேர் உறவு முறை சொல்லியே முஸ்லீம்களோட இருக்கிறாங்க. தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த பக்கம் பெரிய குலத்து பக்கம் முஸ்லீம்களோட உறவு முறையோட இருக்கிறாங்க. அதே போல பிள்ளைமாறு வெள்ளை இந்த மாதிரி நிறைய இருக்கு. யதார்த்தத்துல இஸ்லாமியர்கள் இங்க உள்ள பிற மத பிற அமைப்பு சமூகங்களுடன் ரொம்ப இயல்பா உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அழகிரி ஆதரவாளர் ஒருத்தர் பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காதர் பாஷா, அவர் பார்த்தீங்கன்னா இது பேரே வேற பேர் வரும், அதை வச்சுதான் அந்த ஒரு படம்லாம் வந்துச்சு. இந்து பேரும் முஸ்லீம் பேரும் சேர்த்தெல்லாம் வரும். அழகிரி ஆதரவாளர் ஒருத்தர் பேர் கூட அவர் மதுரையில் ஒட்டுவாங்க, ராமநாதபுரத்தை சேர்ந்தவர். அப்ப இந்த மாதிரி இஸ்லாமியர்கள் அந்தந்த பகுதியில் உள்ள மக்களுடன் உறவு முறை கொண்டாடிக்கிட்டு இருக்க இஸ்லாமியர்கள் தான் 75-80 விழுக்காடு. ரொம்ப ஐசோலேட்டா இருக்க முஸ்லீம்ஸ்னு சில பேர் நீங்க பார்க்கலாம். அவங்க ரொம்ப அந்த பணக்காரங்க, இந்த போரா முஸ்லீம்ஸ் மாதிரி இருக்கிறவங்க, அவங்களாம் மற்ற முஸ்லீமோடய பழக மாட்டாங்க. அந்த மாதிரி கேட்டகரி எல்லா கூட்டத்துலையும் ஒரு குரூப் இருக்கும், அவங்க தனி. ஆனால் பொதுவாக இஸ்லாமியர்கள் சூஃபிசத்தை பின்பற்றவங்க, தர்காக்கு போறவங்க, அல்லது தவூத் ஜமாத் மாதிரி ஓரிரை கொள்கை எல்லோருமே மற்ற மதத்தினருடன் கிறிஸ்டினுடவோ மற்ற இந்துக்களுடனையோ ரொம்ப இயல்பா உறவு முறை கொண்டாடிக்கிட்டு பேசிக்கிட்டு பாண்டி கோயிலுக்கு ஒருத்தன் விருந்து வச்சானா அதில் முஸ்லீம் நண்பர்களும் வந்து கிண்டல் அடிப்பான், கேலி பண்ணுவான். இவன் வீட்டு கல்யாணத்துக்கு அவன் வருவான், அவன் வேலையை பார்ப்பான், இவன் வந்து கல்யாண வீட்டில் வந்து அவன் இழுத்து போட்டு வேலை பார்த்துறான். இந்த மாதிரி தான் இயல்பாக இருக்கிறாங்க. 70-80% இப்படி தாங்க சமுதாயம் இருக்கு. அப்போ இப்படி என்னதான் இப்படி ஒன்று மண்ணா இருந்தாலும் இந்த தேவையில்லாமல் என்ன இருந்தாலும் அவங்க பாய் தானே, பாய் விட்டாளுக பாய் அப்படின்னு சொல்வது கூட நீங்கள் நல்ல விதமாக தான் சொல்றீங்க, அதை கிண்டல் பண்ண விதமாக சொல்லலை. அவங்க ஏதோ தொப்பி வச்சிருக்காங்க, அவங்க பாயின்னு. ஆனால் AR Rahman ஒரு செலிபிரிட்டியாக அதை உணர்ந்திருக்காரு. நான் என்ன பண்ணாலும் மைய சமூகத்தில் என்னை ஒரு தமிழன் இந்தியன்கிற அடையாளத்தை தாண்டி பாய். ஏன் ஒரு இந்துவை வந்து நீங்க இந்தியனாவும் தமிழனாவும் உடனே அங்கீகரிக்கிறீங்க? ஒரு முஸ்லீம் தமிழனா இருந்தாலும் இந்தியனா இருந்தாலும் பாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. பெரிய பாய் சின்ன பாய் எதுக்கு அப்படி சொல்றீங்க? ஒரு ஒரு சாதனை தமிழர், தமிழ்நாட்டினுடைய அடையாளம். இதே ஒரு இந்து இந்த இடத்துல வந்திருந்தாருன்னா அவரை வந்து இந்து இந்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா இந்து மத அடையாளத்துடன்? ஏன் AR Rahman மட்டும் சொல்லும் போது பெரிய பாய் சின்ன பாய் பாய் சம்பவம் செம்மையா இருக்கு அப்படின்னு இதை முஸ்லீம்களே செஞ்சிருந்தாலும் எனக்கு கேட்டால் தேவையில்லைங்கிறேன். நான் சொல்றது புரியுது. இதை யாரோ சங் பரிவாரோ பாஜகவினரோ திட்டமிட்டு AR Rahman மீது வெறுப்பு அரசியலா பாயின்னு புகுத்திட்டாங்கன்னு நான் சொல்ல வரல. நம்ம எல்லாருமே சேர்ந்தே கூட அதை செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்னை கேட்டால் தவிர்க்கக்கூடியது. இஸ்லாமியர்களை அவங்க நீங்க வந்து இயல்பாக நம்ம ஆட்களா அடையாளப்படுத்த வேண்டியதானே. பாய் பாய் அப்படின்னு எதுக்கு அதை வார்த்தையா, தமிழ் வார்த்தையும் இல்லை. அப்ப இந்த சினிமாக்கள்ல முஸ்லீம்களை தனிமைப்படுத்துவது ரெண்டு விதம். ஒன்று தீவிரவாதியாக காமிப்பான், இல்லைன்னா அதீதம் அவனை மாதிரி ஒரு நல்லவனே கிடையாது. 24 மணி நேரமா ஒரு நல்லவராகவும் தத்துவம் சொல்லிக்கிட்டும் ஒரு துறவி மாதிரி மக்களுக்கு நல்லது மட்டுமே செஞ்சுக்கிட்டு ஒழுக்க நெறிகளை போதித்துக்கிட்டு தொழுதுகிட்டு மட்டுமே ஒருத்தர் இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. முஸ்லீம் குடும்பங்கள் அப்படியும் கிடையாது, இப்படியும் கிடையாது. முஸ்லீம் குடும்பங்கள் இவங்க வைக்கிற மாதிரி குண்டு வச்சுக்கிட்டும் கிடையாது, 24 மணி நேரமும் ஏதோ வித்தியாசமான மனிதர்கள் மாதிரி வாழ்றதும் கிடையாது. அதை தான் விஜய் ஆண்டனி சலீம்னு ஒரு படம் வந்துச்சு. அதுல ரொம்ப இயல்பா முஸ்லீம் குடும்பத்தை காமிச்சிருப்பாங்க. ஒரு படித்த நவநாகரிக ஒரு முஸ்லீம் பெண் எப்படி இருப்பா, படித்த நவநாகரிகம் உள்ள ஒரு முஸ்லீம் இளைஞன் எப்படி இருப்பான், ஒரு டாக்டர் படிக்கிறவன், கார்பரேட் ஸ்டைலில் சம்பாதிக்கிறவன், அவன் ஸ்டைலாக தான் இருப்பான். புரியுதுங்களா? ஏதோ இவங்க முஸ்லீம்ஸ்னாலே ஏதோ வேற மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்கிறது, தனிமைப்படுத்துறது, அவங்களை ஐசோலேட் பண்றது. ஸோ AR Rahman வந்து ரொம்ப மெச்சூர்டாக இருக்கிறாங்க. அவருடைய இது வந்து நல்லா பார்த்தீங்கன்னா, என்னைக்கு ஆஸ்கார் மேடையில் போய் நல்ல தமிழில் என் தாய்மொழி தமிழ், நான் ஃபஸ்ட்டு ஒரு தமிழன்டா அப்புறம் ஒரு இந்தியன்டா அப்படிங்கிற மத வழிபாட்டில் நான் ஒரு முஸ்லீம், இது மூணுலேயே அவர் தெளிவாக இருக்கார். என்னை எந்த விதத்திலும் நீ பிரித்து விட முடியாது. மத நல்லிணக்கத்துக்கு எதுவாக இருந்தாலும் உடனே குரல் கொடுக்குறாரு. தமிழனுக்கு தமிழ் மொழிக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே போடுவார். டக்குன்னு தமிழ் தாய் தமிழ் அணங்கு பாத்தியாடா கருப்பா ரவுத்திரத்தோட இருக்காளா இவதாண்டா என் தமிழ் தாய் AR Rahman போட்டார்ல. இந்திய திணிச்சு அமித்ஷா திணிக்க பார்த்தப்ப போட்டாரு பாருங்க. அப்ப ரகுமான் வந்து தெளிவா இருக்கார். இப்ப கூட அந்த தமிழ் அணங்குக்கு மாதிரி டிஜிட்டல்ல அதுக்கு ஒரு வடிவம் சிலைன்னு அது குறி நமக்கு ஒரு ஜீவா டுடேல கூட அது குறித்து பேசியிருந்தோம். அப்ப தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழ் நாட்டிற்கும் ஏதேதோ ஒரு பிரச்சனை, மாநில பிரச்சனை வந்தா உடனடியா தான் ஒரு தமிழன் வந்து நிற்கிறார். தேசபக்தியை வரும்போது இந்தியாவில் இந்தியனா வந்து நிற்கிறார்.
பக்கத்து ஸ்டேட் கேரளால மத கலவரத்தை புகுத்த நினைச்சா மத நல்லிணக்கத்துடன் ஒரு பதிவை உடனே போடுறாரு நாசுக்கா. அப்ப இப்படி வாழ்கின்ற ஒருவரை அவர் யாருன்னா பெரிய பாய், சின்ன பாய், அவங்க முஸ்லீமு, அவர் சூஃபிஸ், ஏன் இதையே சொல்லி அடையாளப்படுத்துறீங்க? அவர் 24 மணி நேரம் ஒரு ரம்ஜான் வாழ்த்தா போட்டுக்கிட்டு இருக்காரு, தமிழ் தாய் வாழ்த்து போடுறாரு, தமிழங்கிறாரு, இந்தியன்கிறாரு, மத நல்லிணக்கம் குறித்து பேசுறாரு. இவ்வளவு தூரம் சிந்திக்கின்ற ஒரு மனிதனை எப்ப நீங்க எதுக்கு முஸ்லீம்ங்கிறீங்க? அந்த ஒரு அடையாளம் மட்டும் எங்களுக்கு கொடுக்குறீங்கிறேன். எல்லோருக்கும் இந்து கிறிஸ்டின் அடையாளம் இருக்குல்ல, முஸ்லீம் மட்டும் ஒருத்தன் செலிபிரி ஆயிட்டா வளர்ந்தாலும் அவனை முஸ்லீம் முஸ்லீம்ங்கிற அடையாளத்தை மட்டும் ஏன் கொடுக்குறீங்க? வட இந்தியாவில் எத்தனையோ முஸ்லீம் நடிகர்கள் முஸ்லீம்னு சொன்னா நம்மளை ஏத்துக்க மாட்டாங்கிறதுக்காண்டி இந்து பேர்களை வைத்துக் கொண்டார்கள். இப்ப கூட ஆர்யா கூட முஸ்லீம் தான் நினைக்கிறேன், நடிகர் ஆர்யா கூட முஸ்லீம் தான், ஆனால் பேர் ஆர்யான்னு மாத்திக்கிட்டாங்க, ஏன்னா முஸ்லீம் பேர்ல சாதிக்க முடியாது அப்படின்னு. இதெல்லாம் கூட அவர்கள் மீதான ஒரு தாக்குதல் தான். இதுல என்ன தாக்குதல்ங்கிறீங்க? இதெல்லாம் கூட தனிமைப்படுத்தல் தான். அதாவது சொசைட்டில எல்லோருக்கும் இருக்கக்கூடிய விஷயம் அவங்களுக்கு இருக்காது. எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல முடியாது, சொன்னா நீ முஸ்லீம் தானேன்னு சொல்லிடுறாங்க. அது மாதிரியான ஒரு அரசியல் தான் இது. AR ரஹ்மானை வந்து நம்ம பாய் பாய் என்று சொல்வது கூட அதுதான். அது AR Rahman உணர்ந்து இருக்கிறார். ஏன்னா அடிப்படையில் அவர் நல்ல தமிழ் உணர்வாளர், தமிழ்நாட்டை நேசிக்கக்கூடியவர், தமிழ் மொழியை நேசிக்கக்கூடியவர். டூயிட்ல அவர் போட்ட பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வரும், மெட்டுப்போடு என் தாய் கொடுத்த தமிழுக்கில்லை கட்டுப்பாடு. அது AR Rahman அது வந்து விழும்போது நல்லா அந்த அவருடைய தமிழ் உணர்வு எனக்கு மெய்சில் இருக்க வைக்கும். அதனால அப்பேற்பட்ட ஒரு தமிழரை எப்போ பார்த்தாலும் பெரிய பாய், கலக்கிட்டீங்க, சம்பவம் பண்ணிட்டீங்கன்னு அது அவருக்கு ஒரு மாதிரி ஆயிருக்கு, டென்ஷன் ஆயிருக்கு. அவர் தான் சொல்லிடுறாரு, எதுக்கு என்னை பெரிய பாய் சின்ன பாய், யாருடா பெரிய பாய், என்ன பெரிய பாய் அப்படிங்கிற அந்த ஒரு அரசியலை வந்து அவர் பேசியது. இது ஒரு அரசியல் தான். அவர் சிரிச்சுட்டே பேசினாலும் இது ஒரு அரசியல் தான். இதை நம்ம போன்ற ஊடகங்கள் தான் மக்களுக்கு எடுத்து சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாய் அப்படிங்கிற வார்த்தை ஒரு தமிழ் வார்த்தையும் கிடையாது. ஏன் நம்ம தமிழனான AR ரஹ்மானை எப்போ பார்த்தாலும் ஒரு வடமொழி சொல்ல, உருது சொல்ல, ஒரு ஹிந்தி சொல்லி அழைக்கிறீங்க? வடக்க வந்து இந்த பாய்ங்கிறது இயல்பா, அரே பாய், அரே பையா, அரே பைசாவோ அப்படிங்கிறது அவங்க வட இந்திய சொற்கள். அவங்க சகோதரா, தம்பி, நட்பே, உடன்பிறப்பே நம்ம சொல்ற மாதிரி அவங்க அந்த பாய்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. நீங்க எதுக்குங்க பாய் பாய்ன்னு அந்த வார்த்தையை பயன்படுத்தணும்? இதுவே ஒரு விதமான இந்தி மேலாதிக்கம். இந்திக்கு நம்ம அடிமையா இருக்கிறோம், வட இந்திய கலாச்சார பண்பாட்டு மொழிக்கு நம்ம தமிழறியாம ஒரு காலனிய மனநிலையில் அடிமையா இருக்கோங்கிறதுக்கான வெளிப்பாடு தான். அதான் அறிஞர் அண்ணா வந்து அந்த ஒரு இங்கிலீஷ் பத்திரிகையில பேட்டி கொடுத்திருப்பாரு, வர வர தமிழை சப்பாத்தி அதிகம் திங்க ஆரம்பிச்சான், வட இந்திய கலாச்சாரத்துக்கு அடிமையாயிட்டான் அப்படின்னு அண்ணா சொன்னார் 80 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு பானிபூரி வரையும் வந்துருச்சு. அப்ப இதெல்லாம் நம்மளை அறியாம நம்மளுடைய கலாச்சார பண்பாட்டை நம்ம வந்து இழிவுபடுத்திக்கிற விஷயங்கள் தான். இதுல என்ன இருக்கு அப்படின்னா இதுல எல்லாமே இருக்கு. அறிஞர் அண்ணா சொன்னது கூட இதுல எல்லாமே இருக்கு. பெரிய பாய் சின்ன பாய் என்று சொல்வதெல்லாம் இந்த அரசியல் தான். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்ச ஜி அப்படிங்கிற கல்ச்சர் இருக்குல்ல, எனக்கு தெரிஞ்சு சின்ன பிள்ளையில ஏ பாஸ் அப்படிங்குவாங்க, என்ன தலை அப்படிங்குவாங்க, என்ன தலைவா, என்ன பாஸ், ஏ மச்சான், ஏ மாப்பிள்ளை, இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏ மாப்பிள்ளை, ஏ மச்சான், கிண்டல் அடிப்பாங்க. ஆமா இவங்க ஃப்ரெண்ட்ஸு, இவங்க தங்கச்சியை கட்டி குடிக்க போறாங்க, மச்சான் மாப்பிள்ளைன்னு பேசுறாங்க பாரு அப்படின்னு பெரியவங்கெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. நம்ம ஸ்கூல் காலேஜ் டேஸ்லாம் என்ன மாப்பிள்ளை என்ன மச்சான் இப்படிதான் கூடுவாங்க. இந்த கல்ச்சர் போய் ஜி ஜி இப்போ ப்ரோங்கிற கல்ச்சர் வந்திருக்கு. ஜி ஜிங்குவாங்க. என்ன கேட்டால் வடமொழி ஜியை விட இங்கிலீஷில் பசங்க ப்ரோன்னு கூப்பிட்றது கூட ஸ்டைலாக தான் இருக்குது. இந்த ஜி ஜிங்கிற ஒரு கல்ச்சர் வந்துச்சு. அது என்னடா ஜி ஜின்னு சி சின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, அது என்னடா ஜி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சென்னை கோயம்புத்தூர்ல அந்த வட இந்தியர்களுடைய ஆதிக்கம், இந்த மார்வாடிகள், பெரிய பெரிய முதலாளிகள், இவங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, இவங்களுடைய இருப்பிடம், பொருளாதாரம், வணிகம் அதிகரிக்க அதிகரிக்க அவங்களுடைய ஸ்லாங்கு வார்த்தைகளை இவன் பேச ஆரம்பிக்கிறது. என்ன ஜி, என்ன வணக்கம் ஜி, கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. அது வரையும் தலைவாங்குவான், தலைவா மச்சான் மாப்பிள்ள என்ன பாசு கண்டுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தவன் சேட்டு மார்வாடிகளுடைய கல்ச்சர் இந்த சென்னை கோயம்புத்தூர் பகுதியில் வந்தவுடனே ஜி நாய். இந்த அஜித் கூட ஒரு படம் நடிச்சாரு ஜி அப்படின்னு. நல்ல வேளை அந்த படம் படு ஃபெயிலியர். அந்த படம்லாம் பெருசாக எதிர்பார்த்தாங்க என் காலேஜ் ஸ்டேஜில், ஜி அஜித் பேர் ஜி ஆம்டா ஜி ஜி அப்படின்னு. கதை பார்த்தா கும்பகோணத்தில் நடக்கும், அந்த பேர் சும்மா அந்த ஜி. என்னன்னா இப்போ அந்த ஜிங்கிற வார்த்தை வந்து அவ்வளோ ஃபேமஸாக இருந்தது. அப்போ தான் உருவாச்சு இந்த 2004 2005 அப்படி ஒரு கல்ச்சர் உருவாச்சு. நல்ல வேளை படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இல்லைன்னா அது இன்னும் அதிகமாக இருக்கும் மற்ற ஊர் சைடு. அதனால் இந்த ஜின்னு கூப்பிடுறது, இந்த பாயின்னு கூப்பிடுறது, இது ஒரு அடிப்படையில் நம்ம தேசிய இன சிந்தனை அடிப்படையிலும் நம்ம மீது விடுக்கப்பட்ட ஒரு கலாச்சார தாக்குதல் தான். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம மயங்கக்கூடாது. ட்ரெண்டுங்கிற பேரில் அவன் வட இந்திய கலாச்சாரத்தை தான் திணிக்கிறான். ஸோ AR Rahman பாயின்னு கூப்பிடுறது, நமக்குள்ளேயே நம்மளை ஜின்னு கூப்பிடுறது, இதெல்லாம் ஒரு தேவை, நம்ம எல்லாம் தவிர்க்க வேண்டிய விஷயம்தான். அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டது போய் நண்பா, தோழா, இப்படி எவ்வளவோ அழகான தமிழ் சொற்கள் இருக்கு. தோழான்னு கூப்பிடுங்க, நண்பான்னு கூப்பிடுங்க, இல்லையா உரிமையோட மாப்பிள்ளை மச்சான்னு கூட கூப்பிடு. அது என்னத்த கருமம் ஜி பாயின்லாம் எது கூப்பிட்டுக்கிட்டு? தமிழே சக தமிழர் நல்ல வார்த்தையில, தமிழ்ல இல்லாத சகோதர வார்த்தைகளா, நட்பு வார்த்தைகளா, உயரிய வார்த்தைகளா எது இல்லை தமிழ்ல. அதனால இதெல்லாம் கூட ஒரு அடிமைத்தனம் தான். ஏன்னா மார்வாடி வந்து இன்னொரு மொழி பேசுறவன் மாநிலத்தை சேர்ந்தவன் இங்க பொருளாதார ஆதிக்கம் செலுத்தணும்னு அவனை நம்மளை அறியாம அவனுடைய லாங்குவேஜுக்குள்ள போறோம். ஜி ஜி அப்படின்னு நம்ம பசங்க நிறைய பசங்க அந்த வார்த்தையெல்லாம் பேசுறாங்க. என்ன ஜி என்ன ஜி அப்படின்னு. சார்னு சொல்றது அடிமைத்தனம்னு சொல்லுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா சார் போய் ஜி வந்துருச்சு இப்போ. அதனால இந்த ஜீன்னு கூப்பிடுறது, பாயின்னு பேசுவது, இதெல்லாம் கூட ஒரு வடவர ஒரு நம்மளை அறியாமல ஒரு வடவர் ஆதிக்கத்தில் அடிமைத்தனத்தில் நம்ம இருக்கிறோங்கிற அர்த்தம். இதெல்லாம் விட்டுட்டு நல்ல தமிழ் சொற்களை பயன்படுத்துங்க. இல்லை ஸ்டைலாக இங்கிலீஷ் கூட பேசுங்க. உலக மொழி வட இந்தியாவுக்கு அடிமையாக இருக்கும்னு காண்பிக்கிற மாதிரியான இந்த மொழியை விட உலக மொழியான இங்கிலீஷில் பேசுறது அதை விட பெஸ்ட்டாக தான் இருக்கும். இல்லைன்னா நல்ல தமிழில் பேசுங்க. அதனால AR Rahman இப்படி சொல்லியிருப்பது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப முக்கியமான அரசியல். ஒன்று ஒரு வடவர் மொழி பாய்ங்கிறது, இன்னொன்று முஸ்லீம்களை தனியாக அடையாளப்படுத்து பாய் பாய் அப்படி என்று சொல்வதும் தேவையில்லாதது. அவங்க நம்ம ஆட்கள், நம்ம தமிழர்கள், அவங்கள தமிழர்களாவே அவங்களையே இன்னொரு வடமொழியில சொல்லி அவங்கள குறிப்பிடணும். ஊர் பக்கம் சீயானும் மாமானும் மச்சான்னு தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க எல்லா சமூக மக்களுடனும்.
அப்படிதான் இஸ்லாமியர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அதனால அந்த மண்ணின் மரபிலிருந்து வந்த ஏ.ஆர். ரஹ்மானை போய்கிட்டு பாய் பாய், பெரிய பாய், சின்ன பாய், மாமா, மச்சான், நண்பன், தோழன் என்று அழைக்காமல் அந்த தமிழனை எதுக்கு நீங்க இன்னொரு வடமொழியில கூப்பிடுறீங்கிறது என்னுடைய கேள்வி. அடுத்து கறிக்கடை பாயா அப்படின்னு அவர் கேட்டாருங்கிறது கொஞ்சம் விமர்சனமா இருக்கு. கறிக்கடை பாயா, அதை வந்து அவர் என்ன தொனியில சொன்னார்னா, பொதுவா பாய் அப்படிங்கிற அந்த வார்த்தை இங்க வந்து என்னன்னா, அந்த கறிக்கடி கறி வெட்டுறாங்கல்ல, அதை பெரும்பாலும் முஸ்லிம்கள் வந்து கறிக்கடை வச்சிருப்பாங்க. எல்லாருமே என்ன சண்டே நீங்க பாய் கடைக்கு போயிருவீங்க, கறி வாங்கிருவீங்க அப்படிங்கிறது ஒரு பொதுவான இருக்கும். தீபாவளிக்கு கறிக்கடை பாய் கடையில தான் கூட்டம் அதிகமாக இருக்குங்கிற அந்த பேச்சு இது பொதுவான ஸ்லாங்ல இருந்து இது வந்தது. இயல்பாகவே கறிக்கடை யார் வச்சிருப்பாங்கன்னா, இப்போ தென் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா கோனார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் ஆட்டுக்கறி கடை நிறைய வச்சிருப்பாங்க. அப்புறம் நாய்க்கர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அப்புறம் தேவர் சமூகம், அப்புறம் முஸ்லீம்ஸ், இவங்க தான் அதிகம் வச்சிருப்பாங்க. பெரும்பாலும் தமிழ்நாடு முழுவதும் அதிகமாக இருக்குன்னா கறிக்கடையில் இஸ்லாமியர்கள் வந்து நிறைய கோழி கடையாக இருந்தாலும் ஆட்டுக்கறியாக இருந்தாலும் அவர்கள் அதிகம் வச்சிருக்கிறதுனால கறிக்கடை என்றாலே பாய் கடை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேம் வந்துருச்சு. அதை AR Rahman குறிப்பிடும் போது கறிக்கடை பாயா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அதனால ஒரு முஸ்லீம்கள் அதிகம் செய்கின்ற தொழில் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த தொழில் வந்து பாய் முஸ்லீம்கள் அதிகம் செய்கிறாங்க, பாய் கடை. இப்போ பலசர கடைனாலே அண்ணாச்சி கடைன்னு சொல்ற மாதிரி அப்படி ஒரு பேரா அது வந்துருச்சு. ஆனால் AR Rahman வந்து முஸ்லீம்கள் அதிகம் செய்கிற ஒரு தொழிலை ஒன்றும் செய்யலையே. அவர் கிரேட் இசையமைப்பாளர், இந்த மிகச்சிறந்த இசையமைப்பாளர். அவரையும் வந்து நீ அந்த தொழிலுக்கு போய் அவர் வேற ஒரு விஷயத்துல இருந்தாலும் பாய் நீ பாய் பாய் ஏன் சொல்றீங்க அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. அதனால இது அந்த இறைச்சி விற்பனையாளர்களையோ அவர்களை வந்து ஒரு சிறுமைப்படுத்துகிற நோக்கில் அது கேட்கல. அதனால இந்த பாய் அப்படிங்கிற விஷயம் சக தமிழர்கள் அதை வந்து இழிவுபடுத்தும் விதமாக பயன்படுத்தவில்லை என்றாலும் அதில் ஒரு தனிமைப்படுத்துகிற டோன் இருக்கு. முஸ்லீம்களை தனிமைப்படுத்தி இவங்க நம்மால் இல்லப்பா, இவங்க பாய் அப்படிங்கிற அந்த ஒரு டோன் இருக்கிறதுனால அது தேவையில்லை என்று AR Rahman நினைத்து பேசியிருக்கலாம். இது வரவேற்கத்தக்க ஒன்று. பாய் மட்டும் இல்லை, ஜிங்கிற வார்த்தை அதை விட மோசமான வார்த்தையா பார்க்குறேன். அதையும் தவிர்க்க வேண்டியது நம்முடைய கடமை தான். ஏன்னா தமிழர்கள் பல இடங்களுக்கு போறாங்க, மும்பை, கர்நாடகம், அங்க போய் தமிழர்களுடைய தனித்துவ அடையாளத்தை பிற மொழி பேசுறவங்க யாரும் பயன்படுத்துறதில்ல, பயன்படுத்தவே நிர்பந்திக்கிறதும் இல்லை. ஆனா வட இந்தியர்கள் இந்த மார்வாடிகள் பிற மாநிலங்களுக்கு போகும்போது அவர்களுடைய வார்த்தை பிரயோகங்களை பையா, ஜி இதையெல்லாம் நம்ம பயன்படுத்தணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இது ஒரு அடிமை மனநிலையில மற்றவங்களும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கான், தமிழனும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். ஸோ அந்த பாய் ஜி போன்ற வார்த்தைகளை வெறும் வார்த்தைகள் தானே, இதனால என்ன அப்படின்னு நினைக்காம இது மாதிரியான விஷயங்கள் மூலமாகத்தான் பண்பாட்டு கூறுகள் அளிக்கப்படுகிறது. அது ஒரு ஆதிக்க கூறு, அது இந்த மாதிரி ட்ரெண்டுங்கிற முறையில் அது பசங்க மத்தியில், படிக்கிற பசங்க மத்தியில் பரவுது. ஸோ அதை கூட உடைத்து பேச வேண்டிய ஒரு தேவை நமக்கு இருக்குது. அப்படின்னால தான் ஏ.ஆர். ரஹ்மானுடைய அந்த உரையாடலை நம்ம ஒரு சரியான ஆரோக்கியமான அரசியலுக்கு பயன்படுத்திக்கோங்கிற அடிப்படையில் ஏ.ஆர். ரஹ்மானை இனிமேல் தோழன் என்றும் தமிழன் என்றும் நண்பா என்றும் நமது அண்ணன் என்றும் தம்பி என்றும் உடன்பிறப்பு என்றும் தமிழில் 1000 அழகான வார்த்தைகள் இருக்கின்றன. அதன் அடிப்படையில் கூப்பிடலாம். சும்மா பாய், ஜி, பெரிய பாய், சின்ன பாய்ங்கிற வார்த்தைகளை தவிர்ப்போம். AR Rahman மட்டுமல்ல, நம்முடைய சக நண்பர்கள், தோழர்கள், சக தமிழர்கள் அனைவரையும் நல்ல தமிழ் சொற்கள்ல உரிமையா கிண்டல் பண்ணுங்க, கேலி பண்ணுங்க, கூப்பிடுங்க.
அதை விட்டுட்டு அந்த வடமொழி சொற்களில் கூப்பிட வேணாம். இதில் நீங்கள் சொன்னாப்புல ஏதோ ஒரு வகையில் இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்துகிற அரசியல், ஒரு வட இந்திய பண்பாட்டு திணிப்புன்னு ரெண்டு கூறுகள் இருக்குது. இந்த ரெண்டு கூறுகளையும் நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.